மிகப்பெரிய வெற்றி செய்தியோடு அல்லவா என் பிள்ளையை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதிர்பார்த்தது எதிர்பார்ப்பது போல் இப்பொழுது உனக்கானவென்று உன்னை தேடித்தான் வரப்போகிறது. நீ வெறுத்தே விட்டு சென்று விட்டார் என்று உன் சொந்த உறவை நினைத்து கொண்டுதானே அழுது கொண்டிருந்தாய். இதோ உனக்கானவரை உன்னை வெறுத்து போன சொந்தத்தை உன் வசமாக்க இந்த தாய் வராகி வந்திருக்கும் போது இனி வெற்றி மட்டும்தான் உன்னை வந்து சேரப்போகிறது. என்னை நம்பி வந்து விட்டாய், அவர்தான் வேண்டும் என்று உன் மனதிற்குள் நினைத்து விட்டாய். அப்படி இருக்கும்போது நான் இந்த தாய் அதை கண்கொண்டு பார்க்காமல் இங்கு விட்டு விடுவேனாம்? எப்பொழுது என்னை நீ நினைத்தாலும் அப்பொழுதே நான் உனக்கு உன் கண் முன்னே வந்து நிற்பதை என் தங்கமே இன்னும் உணராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் ஆசையும் அருளையும் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கின்றேன். இனி உன் கஷ்டங்களை கடப்பதற்கு நான் துணையாக இருப்பேன். நீ விரும்பியவர்கள் உன் வசம்தான் வரப்போகிறார்கள். இனி கவலை வேண்டாம் என் கண்ணே. நீ உன்னுடைய கவலைகளை எல்லாம் என் காதில் போட்டுவிட்டு நிம்மதியாக இரு, தூங்கு. நீ நிச்சயமாக என் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உனக்கு வேண்டியதை தருவதைத் தவிர எனக்கு இங்கு என்ன வேலை இருக்கப் போகிறது? நீ இவ்வளவு காலம் பொறுமையோடு இருந்ததால் தான் நான் உனக்கு இந்த விலை மதிப்பெற்ற பரிசை தருவதற்காக வந்திருக்கின்றேன். நிச்சயமாக வெற்றி ஒன்றும் ஒன்று உனக்கானதாக இருக்கப் போகும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். பொறுமையோடு இருந்துவிட்டாய். இனியும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. வெறுத்து போனவர் நம்மை பற்றி என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாரோ, ஏது நினைத்து கொண்டு இருக்கின்றாரோ என்று யோசிக்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் எது சிறந்ததோ அதை உனக்காக நான் தெளிவோடும் தைரியத்தோடும் தருவதற்காக வந்திருக்கின்றேன். இனி உனக்காக நான் தர வேண்டியதை யாராலும் இங்கு தடுத்து நிறுத்தவே முடியாது என் கண்ணின் மணியே. ஏனென்றால் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்ததை அல்லவா உன் அம்மையானவள் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ உனக்கு தேவையானதை தானே என்னிடம் கேட்டிருக்கின்றாய். அதன் பிறகும் நான் உன்னிடமிருந்து சற்று விலகுவது இல்லை. நீயே இனி வேண்டாம் என்று சொன்னால் கூட உனக்கு அது நல்லது என்று நான் நினைத்து விட்டால், உனக்கான உறவு அவர்தான் என்று நான் நினைத்து விட்டால் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரத்தான் வைக்கப் போகிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என் வாக்கு பொய்யாகாது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நடத்தி காட்டி உனக்கான ஆசையும் அருளையும் நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது எதுவுமே நடக்கவில்லையோ என்று நீ கலங்கிக் கொள்ள வேண்டாம் என் கண்ணின் மணியே.
எதுவும் உன் கையில் இல்லை. நீ என்னை சரணடைந்து விட்டாய். உன்னிடம் உன் பொறுப்பை, உனக்கான விஷயத்தை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். ஆகையால் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இந்த சூரியன் உதிக்கும் போது எவ்வளவு பெரிய வெளிச்சத்தை எல்லோருக்கும் கொடுத்து கொண்டு இருக்கின்றதோ அதே வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் உனக்கு தருவதற்காகத்தானே நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். ஒளியோடு நான் வந்திருக்கின்றேன். எப்படி சூரியன் இந்த உலகிற்கு அறிவித்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோல் உன் முன் இருக்கும் தடைகள் எத்தனையும் அகற்றிவிட்டு உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் தாய்தான் உன் கரத்தை பற்றி இருக்கின்றேன் என்று சொல்வதற்காக வந்து இருக்கின்றேன். என் கண்ணே, உன்னை என்ன என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து உன்னை மெருகேற்றி கொண்டு இருக்கும் போது உன் எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொள். உன் வாழ்க்கையே என்னால் மாறப்போகும் தருணம் வந்துவிட்டது. ஆகையால் தான் சொல்கிறேன், உனக்கு எது இல்லை என்று நீ வருத்தப்படாதே, யாரும் இல்லை என்று நீ நினைத்து கொள்ளாதே. நான் இப்பொழுது நீ நினைக்கின்ற விஷயத்தை நடத்தி தந்து உனக்கான வெற்றியை தரத்தான் போகிறேன். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் திட்டமிட்டு செயல்படு. திட்டமிடுதல் என்பது இங்கு மிகவும் அவசியமானது. உன்னுடைய வாழ்க்கையை நான் தெளிவாக்கத்தான் போகிறேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். நீ நினைக்கின்றாய், நம்மை சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்கின்றார், நாம் தான் இப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றோம், அதுவும் உழைத்து அப்படியே தான் இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்று. என் பிள்ளையே, அது ஏற்புடையது அல்ல. உன்னுடைய களம் வேறு. மற்றவர்களை நினைத்து நினைத்து நீ அப்படியே இருந்து கொண்டு இருக்காதே. அவர்களுடைய களம் வேறு. உன்னை வேறு யாருடனும் ஒப்பிட்டு உன்னை நீயே தரம் தாழ்த்தி கொள்ளாதே என் செல்ல பிள்ளையே. உனக்கு குறைகள் எதுவும் ஏற்பட இந்த தாய் வராகி நான் விடப்போவதே இல்லை. உன் வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்றி நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காகத்தான் இந்த அம்மையானவள் நான் வந்திருக்கின்றேன். நீ அழுகின்றாய் என்று தெரிந்துதான் நான் உனக்கு ஆறுதல் சொல்ல வந்தேன். நான் உன் மீது கொண்டுள்ள அக்கறையால் மட்டுமல்ல, நீ என் மீது கொண்ட பக்தியால் உன்னை ஆறுதல் படுத்த வந்திருக்கின்றேன். இனி கலங்காது இரு. நான் உனக்கு கெடுதல் செய்வேனா? உன் பாவங்கள் உன்னை துன்புறுத்தி கொண்டு இருக்கின்றன என்று நீ முழுதாய் நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். நான் உன் புண்ணிய காலத்தையும் உனக்கு தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் என்பதில் மறந்து மறுத்து விடாதே. உன் பாவத்தின் பலனை நிச்சயமாக என்னால் குறைக்க இயலும். ஆனால் உன்னுடைய விஷயத்தில் அங்கு யாராவது ஏதாவது சொல்லிக்கொண்டு இருந்தால் நீ அதை அப்படியே முழுமையாக நம்பிக்கொண்டு அதன் வழியே சென்று கொண்டு இருக்காதே. நான் அல்லவா உனக்கு வெற்றியின் பாதையை தீர்மானித்து கொண்டிருக்கின்றேன். நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்வது நானாகத்தான் இருக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அவமானத்தை நினைத்து நினைத்து, துரோகத்தை நினைத்து நினைத்து நீ அழுது கொண்டு இருக்காதே. அத்தனையும் சரி செய்து நான் உனக்கு வெற்றியின் பாதையை பயணிக்க வைக்கப் போகும்போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். என் குழந்தையே, நான் தருவேன் என்று நம்பித்தானே என்னை வந்திருக்கின்றாய். என்னை முழுமையாக நம்பி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டாம். என்னை நம்பி முழுமையாக வந்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றி வாகை சூடுவதற்குத்தான் நல்ல நேரத்தோடு இந்த தாய்வராகி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாகத்தான் மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த நிகழ்வை உன் வாழ்வில் அரங்கேற்றுவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். இனியும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை மட்டும் நீ உணர ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்க்கைக்கான தன்மை உனக்கு புரிந்துவிடும். வாழ்க்கையில் என்றுமே ஆணவம் கொள்ளாதே. நான் உன்னை பொறுத்தவரை உனக்காக உன் விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளையே, வாழ்க்கை நம்மை அழிக்கும் தன்மை வந்துவிட்டால் நாம் அங்கு மற்றவர்களை நம்ப முடியாது. அதனால் என்ன நடந்தாலும் சரி, உன் மீது இருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல், உனக்கான வெற்றியை மட்டும் நீ இழக்காமல், நீ நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை மட்டும் செயல்படுத்தி கொண்டே இரு. என் பிள்ளையே, எப்படியாவது உன்னை ஒரு கூட்டம் கீழே தள்ளி விழ வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டே இருக்கின்றது. நீ அதை பற்றியெல்லாம் கலக்கம் கொள்ளாதே. நான் உனக்காக ஒரு பொழுதும் இடம் கொடுக்கவே மாட்டேன். நீ எங்கே வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். நீ புகழின் உச்சிக்கு சென்று விடக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். நான் உனக்கு அவர்களை அடையாளப்படுத்தி தான் தருகிறேன். நீ அவர்களிடம் சரிக்கு சரியாக நின்று சண்டையிட வேண்டாம். சற்று மௌனமாகவே இருந்தவர்களிடம் இருந்து விலகிவிட, அதில் ஒன்றும் தவறில்லை. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருந்தால் உனக்கானவர் யார் யார் இல்லை என்று உனக்கே தெரிந்துவிடும். உன் வாழ்வில் மாறும் நிலைமையை உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நீ உரிமை இல்லாத இடத்திலும், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன்னை மதிக்கப்படாத எந்த இடத்திலும் நீ யார் என்று நிரூபிப்பதற்கு இங்கு போராடி கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் பிள்ளையே, உன் மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் தானே நீ செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த தாய்க்கு பயந்து தானே நீ இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். மறுபடி மறுபடி ஏன் அவர்கள் இல்லை இவர்கள் இல்லை என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். எதை கடந்து வர வேண்டுமோ அதை கடந்து வருவதற்கான செயலை மட்டும் செயல்படுத்தி கொண்டிரு.
யார் உன்னை புறக்கணித்தாலும் சரி, யார் உன்னை விட்டு விலகினாலும் சரி, யார் உனக்காக இருக்கிறேன் என்று சொன்னாலும் சரி, ஆனால் அதையெல்லாம் தாண்டி உனக்காக உன் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் மட்டும் உணர்ந்து கொள். உன்னை தன் அன்பால் அரவணைத்துக் கொள்வாள் என்பதில் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் தங்கமே, இந்த தாயானவள் எப்பொழுதுமே கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவைத்து கொண்ட நீ என் செல்ல குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும்போது பயப்படாமல் இரு. நல்லதை உனக்கு நானே நடத்தி தருவேன். எந்த அச்சமும் கொள்ள வேண்டாம். சற்றும் உன் மனதை நிலைப்படுத்திக் கொள். உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக இங்கு அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? எந்த மாற்றத்தை தேடிக்கொண்டிருந்தாயோ, எது உனக்கானது என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ, அதை உன் வாழ்க்கையில் தருவதற்காகத்தான் இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்தது நினைத்தது போலத்தான் நடக்கப் போகிறது. எதற்காக காத்திருந்தாயோ அந்த காத்திருப்புக்கான அடையாளத்தை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நிச்சயமாக வெல்வாய். ஓம் வராகி தாயே போற்றி.